இப்போ வந்து வடைச்சட்டி வச்சுக்கலான்னு சொல்கிறதுக்குள்ளே இவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, வடைச்சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டாரு.
எண்ணெய் ஊற்றுக்கோமா.
வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம், நீ என்னம்மா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டதுக்கப்புறமா வந்து இல்லை இல்லை பரவாயில்ல மேட்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு இருந்தார். இப்போ வந்து என்ன பண்ணுறார், அவர் தான் வந்து குக் பண்ண போகிறாரு. எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து கடற்பாசி கொஞ்சம் போட்டுட்டு கசகசா போட்டுக்கலாம். நான் வந்து கிராம்பு ஆட் பண்ணல, சாரி கிராம்பு ஆட் பண்ணல. பட்டையும் சோம்பும் கசகசாவும் இதுவும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து 2 மீடியம் சைஸ் வந்து பெரிய வெங்காயம். அந்த பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டோம். இது வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷ் கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வணக்கணும்.
அப்போதான் வணங்கும். பச்சை மிளகா ரெண்டு எடுத்து போடு.
இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து வதங்க ஆரம்பிச்சிருச்சு.
தண்ணி இது
நம்ம வதங்கும் போது கொஞ்சம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோம்னா நல்லா வதங்கிடும்.
உப்பு இருக்கிறது கூட இருக்குது ஸ்பூனில் கொஞ்சம் போடலாம்.
ரொம்ப நேரம் பாயில் பண்ண தேவையில்லை. அதனால் நாங்கள் வந்து இப்போ உப்பு ஆட் பண்ணிக்க போகிறோம். உப்பை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இது கூட பச்சை மிளகா ஆட் பண்ண போகிறோம். பச்சை மிளகா நான் வந்து ஒரு 3 ஆட் பண்ணியிருக்கேன் 1 kg சிக்கனுக்கு. நீங்கள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கிட்டு இங்கே வந்து கிச்சனில் இடம் இல்லை, அதுதான் பிரச்சனை.
ம்.
நாங்கள் வந்து புதுசாக ஸ்டாண்டெல்லாம் வாங்கி அந்த ஸ்டாண்டில் வந்து சமைச்சிட்ருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் வந்து இப்படி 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 திருப்புறதெல்லாம் வந்து நடந்துட்டுருக்கு. கிச்சனில் இன்னும் செட் பண்ணல, அதனால அப்படி இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா chettinadu chicken gravy, ஞாயிறு மதியம் சமையல் உனது அப்படின்ற
ஞாயிற்றுக்கிழமை மட்டுமா சமைக்கிறேன்?
அந்த மாதிரி இப்படியெல்லாம் வந்து உண்மையில வெளியே சொல்லக்கூடாது. எல்லா நாளும் இவர் செய்ய மாட்டாருங்க, எப்பயாவது செய்வார். சும்மா பீட்ரூட் இருக்காரு.
பீட்ரூட்டா?
பீட்ரூட் இல்லைம்மா, பீட்ரு.
பீட்ரா? நான் ஏதோ பீட்ரூட்டுன்னு நினைச்சேன்.
ம் இங்கே போடு.
Okay, next.
Next வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடு. நல்லா சொல்லிட்டு இருக்கேன், அப்படியே போட்டுட்டு.
ஓகே,
ம்
ஓ டொமேட்டோ.
டொமேட்டோ தராரு, இன்னும் வதங்கல.
ஓகே,
வதங்குறதுக்கு முன்னாடியே டொமேட்டோ பிடிக்கணுமா? உங்கள் வீட்டில் இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கெல்லாம் சமைச்சு தருவாரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, சரியா?
எல்லாத்து வீட்லேயும் அதான் நடக்கும்.
உன் மூஞ்சி தெரியலையா? இப்போ ஓகேவா?
ம்.
ஓகே.
யார் யார் வீட்டில் ஹஸ்பண்ட் சமைக்கிறாங்களோ கமெண்ட் பண்ணுங்க. மோஸ்ட்லி அவங்க தான் சமைக்கிறாங்க.
அப்படிலாம் கிடையாது. சும்மா ஒரு நாள் சமைச்சிட்டு நான் தான் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க பேச்செல்லாம் நம்பிட்டு இருக்காங்க. சரி,
சரி, கமெண்ட் பண்ணுங்க. யார் அதிகமாக சமைக்கிறாங்க வீட்டில்? ஒய்ஃப் சமைக்கிறாங்களா, ஹஸ்பண்ட் சமைக்கிறாங்களா?
இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு வந்து என் தம்பி வரான். அதனால நாங்கள் வந்து chettinadu chicken gravy செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்கோம். உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. சிக்கனா, மட்டனா, மீனா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன டிஷ் பிடிக்கும்ன்றதும் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து தக்காளி போட்டாச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கோம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 kg சிக்கனுக்கு வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி. அது வந்து வதங்கணும். அதுக்குள்ள நம்ம நியாயம் பேசிட்டு இருக்கலாம் வாங்க.
நியாயம் பேசுறது இதெல்லாம் கோயம்புத்தூர் லாங்குவேஜ். நியாயம் பேசுறது.
அது வந்து என்னதான் கோயம்புத்தூர் லாங்குவேஜை நான் வந்து மாற்றிக்கலாம்னு ட்ரை பண்ணாலும் அப்பப்போ ஒவ்வொன்றும் வந்து எட்டி பார்க்குது. அதனால அப்படியே பேசிடுமா. அந்த பக்கம் அப்படியே சாப்பாடு வச்சிருமா.
வச்சுக்கலாம்.
குக்கர் மூடி. இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அதனால நம்ம வந்து சிக்கன் போட்டுடலாம். இது வந்து 1K chicken நாங்கள் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். 1K chicken. இது வந்து ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாக இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணிட்டீங்கன்னா தான் ஈஸியாக பாயில் ஆகும் உங்களுக்கு. அதனால 1 kg chicken எடுத்து அப்படியே இதுக்குள்ளே போட்டோம்.
போடு.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பிம்பிள்ஸ் எல்லாம் நிறைய வருது, அதுக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நானும் வந்து அடுத்தடுத்த வீடியோ நிறைய வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பிம்பிளுக்கும் வந்து வீடியோ போடுங்க, பிம்பிள் எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுங்க, பிம்பிள்ஸ் வந்து நிறைய வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆனால் இப்போ எங்களுக்கு நானும் வந்து வீடியோ நிறைய போடணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது.
ம்.
நானும் வந்து நிறைய வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எல்லாமே வாங்கிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவேன். கடைசியில் பார்த்தா திடீர்னு ஊருக்கு போகிற மாதிரி வந்துடும், திடீர்னு யாராவது வீட்டுக்கு வந்துடுவாங்க, இல்லைன்னா தம்பிக்கு உடம்பு சரியில்லாமல் போய்டும், இல்லை எனக்கு உடம்பு சரியில்லாமல் போய்டும், அந்த மாதிரி ஏதாவது வந்துகிட்டே இருக்குது. ஏன் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலன்னு எனக்கே தெரியல. வீடியோவே எடுத்தாலும் கூட எடிட் பண்ணி போஸ்ட் பண்ண முடிய மாட்டேங்குது எங்களால். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப
சுச்சுவேஷன் அந்த மாதிரி.
அந்த அளவுக்கு இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ நியூ இயர்க்கு அப்புறமா கூட நல்லா நம்ம வீடியோ வந்து இனிமேல் ரெகுலராக கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார்ட்ஸ் எல்லாம் போட்டிருப்பேன். நம்மளோட சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். வந்து அந்த மாதிரி நிறைய போட்டிருப்பேன். ஆனாலும் திடீர்னு தம்பிக்கு உடம்பு சரியில்லை, ஊருக்கு போக வேண்டியது இருந்துச்சு. ஊருக்கு போய் தம்பிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. உடம்பு சரியில்லாமல் போய் அவனுக்கு இந்த 4 நாளாக வந்து சுத்தமாக முடியல, உடம்பு நலங்கிடுச்சு அவனுக்கு. நலங்கி போய் இன்னைக்கு அங்கே சீட்டு கட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் போய் தர்காவில் மந்திரிக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் கூப்பிட்டு போயிட்டு வந்தோம். நேற்று ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். அதனால இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ தான் தூங்குறான் நல்லாவே.
அந்த கேப்பில் தான் வீடியோ எடுக்க முடியும்.
இல்லைன்னா அதுவுமே எடுக்க முடியாது.
இல்லை, எடுக்க முடியாது. ஏன்னா அவன் குறும்பு பண்ணிகிட்டே இருப்பான், விளையாண்டுட்டே இருப்பான். இப்போ அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அவனை சமாளிச்சா இது பண்ண முடிய மாட்டேங்குது.
ஆனால்
ஏமா அவனை சமாளிச்சா வீடியோ எடுக்க முடியாது, வீடியோ எடுத்தா எடிட் பண்ண முடியாது, எங்காவது ஊருக்கு போயிடுவோம், இல்லைன்னா ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போயிடும், ஏதாவது நடந்துடும். இந்த மாதிரி தாங்க போயிட்டுருக்கு என் வாழ்க்கை. 25லயாவது இனி புதுசாக வீடியோ
உங்களுக்கு 25 எப்படி ஆரம்பிச்சதுன்னு கேட்க.
எனக்கு மொக்கையாக தாங்க போச்சு. ஏன்னா எனக்கு வந்து தம்பிக்கு உடம்பு சரியில்லைன்றனால எனக்கு வந்து 2025 ஸ்டார்டிங்லேயே அவனுக்கு உடம்பு சரியில்லைன்றனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்னடா இந்த வருஷம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, ஆரம்பத்துலேயே அமர்க்களமாக இருக்கேன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆரம்ப
உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நான் இந்த 2025லயாவது வீடியோ எடுக்கலாம், இவர் கூட நிறைய வீடியோ போடலாம் அப்படின்னெல்லாம் நான் இவர் வந்து நான் வீடியோக்கெலாம் வரமாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லுவார். அப்போ நான் வந்து இவரோட மைண்ட் வாஷ் பண்ணி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு சொல்லி இவரை நான் என்கரேஜ் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுருந்தேன். கடைசியில் பார்த்தா
அதுக்கு நமக்கு வியூஸ் அதிகமாக போகணும், சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ஒரு கண்டிப்பாக கண்டிப்பாக வீடியோ போடணும்.
நம்ம வீடியோ போட்டால் தானே சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்மளால் வீடியோவே போடாமல் சப்போர்ட் பண்ணுவீங்க, என்னங்க நியாயம் இது?
இல்லை இல்லை, அது ஓகே, சப்போர்ட் பண்ணணும்.
குட்டி படைக்காரா பாருங்க எப்படின்ட்டு.
போ
சரி இருங்க பார்க்கலாம், இது பார்க்கலாம்.
ம்.
இப்போ வந்து சிக்கன் போட்டு நல்லா இது கிண்டி விட்டாச்சு. இது கொஞ்ச நேரம் வெந்துருச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும்.
ம்.
மஞ்சத்தூள் வந்து லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். அதுக்கப்புறம் வந்து இதில் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் வந்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து கரம் மசாலா போட்டிருக்கேன். இது எல்லாமே நான் வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறது தான். இது வந்து எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள் கமெண்ட்டில், நான் வந்து இதுக்கான வீடியோ உங்களுக்கு போடுறேன். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் வந்து அந்த மசாலா எல்லாம் குக் ஆகட்டுன்றதுனால க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கு. 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டுருந்துச்சு. மறுபடியும் நம்ம வேணுன்ற அளவுக்கு சிக்கனுக்கு தண்ணி விட்டுட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அது இன்னும் கொஞ்சம் நேரம் பாயில் ஆகட்டும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ வந்து சிக்கன் வெந்துருச்சான்னு சொல்லி பார்த்துடலாம். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூனில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னாலே தெரியும். எனக்கு வந்து இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நான் வந்து இது சாப்பாடு கூட தான் வச்சு சாப்பிட்றேன். அதனால் எனக்கு இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நம்ம வந்து சிக்கன் வெந்துச்சான்னு பார்த்துடலாம். சிக்கனை வந்துட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் வச்சு அதை நீங்கள் வந்து கையில் இது பண்ணால் சூடாக இருக்குன்றனால சிக்கனை கையில் மட்டும் அந்த ஸ்பூனில் மட்டும் வச்சு நீங்கள் இது பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வெந்துருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. பாருங்கள், இப்படி வந்துடும். இந்த அளவுக்கு வெந்துச்சுனாலே போதும் தான். ரொம்ப பாயில் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு மாதிரி சிக்கன் நச நசன்னு போயிடும். அதனால் இந்த அளவுக்கு இருந்தாலே ஓகே தான். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுன்றதுக்காக நம்ம கொஞ்ச நேரம் விட்டுட்டு இப்போ பெப்பர் பவுடர் வந்து நம்ம போட்டுடலாம். பெப்பர் பவுடரும் வந்து நான் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது தான். இதையும் போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுக்கப்புறமா வந்து நான் ஃபைனலாக கசூரி மேத்தி தான் ஆட் பண்ண போகிறேன். கசூரி மேத்தி வந்து எனக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்குன்ற ஒரே காரணத்தினால மட்டும்தான் நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து மல்லித்தழை போட்டாலும் பிடிக்கும்னா நீங்கள் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நான் வந்து இந்த கசூரி மேத்தி போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக எனக்கு இந்த ஃப்ரேக்ரன்ஸ் பிடிக்குன்றனால நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ நீங்கள் அதுவே போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டுலாம். ஃபைனலாக ஏன் கருவேப்பிலை போடுறேன்னா கஸ்தூரி மேத்தியோட ஃப்ளேவரும் கருவேப்பிலையோட ஃப்ளேவரும் இறங்கும் போது இன்னுமே நல்லாயிருக்கும். அதனால் நான் இப்போ போட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா நெய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபைனலாக ஆட் பண்ணுறது. எல்லாருமே வந்து நிறைய பேர் ஸ்டார்டிங்லேயே ஆட் பண்ணுவீங்க. நான் ஏன் ஃபைனலாக ஆட் பண்ணுறேன்னா, நெய்யோட ஃப்ளேவர் வந்து லாஸ்ட்டாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நெய்யோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபைனலாக நெய் ஊற்றி சாப்பிட்றது பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்லேயே நம்ம ஆட் பண்ணுறதை விட இந்த கருவேப்பிலை நெய்யெலாம் வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நான் பண்ணுறது கரெக்டாக இல்லை தப்பான்னு சொல்லி தெரில. ஏதாவது தப்பாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கொஞ்சம் நேரம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுன்றதுக்காக நான் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டு பார்த்தா ஜிட்டு முழிச்சிட்டான். அவங்க அப்பா கூட உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தான். சரி ஓகே அவன் விளாட்றான்லன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தா சாப்பாடு ஆயிடுச்சு. நான் வந்து செமி கிரேவி தான் வைக்க போகிறேன். ரொம்ப ட்ரை பண்ணல, செமி கிரேவியாக வச்சிட்ருக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பாடு கூட இது பண்ண போகிறேன். அதனால் செமி கிரேவியாக இருந்தாலே போதும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எனக்கு இந்த அளவுக்கு வந்து கிரேவி இருந்தாலே போதும்.